யாக்கோபே நீ வேரூன்றுவாய், யாக்கோபே நீ வேரூன்றுவாய், பூத்து குலுங்கிடுவாய், காய்த்து கனி தருவாய், பூத்து குலுங்கிடுவாய், காய்த்து கனி தருவாய், இந்த பூமியெல்லாம் நிரப்பிடுவாய், இந்த பூமியெல்லாம் நிரப்பிடுவாய், என் மகனே நீ வேரூன்றுவாய். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வசனம் ஏசாயா இருபத்தேழு ஆறு. யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். In days to come, Jacob will take root, Israel will bud and blossom and fill all the world with fruit. இந்த வசனத்தின்படி நம்ம யோசிச்சோன்னா, ஒரு மரத்துக்கு எல்லா மரத்துக்கும் ரூட் இருக்கும்ல, அதே மாதிரி எவ்வளோ டீப்பாகவும் நல்லா போகிற மாதிரி இருந்தால் அதுக்கு மாய்ஸ்சரும் கிடைக்கும், அது நிறைய தண்ணியும் அதுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அது வந்து நல்லா வளரும், நல்லா கனியும் கொடுக்குமா. அந்த மாதிரி நம்ம ரிலேஷன்ஷிப் வந்து காடு கிட்ட எவ்வளோ டீப்பாகவும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சுன்னா நமக்கும் நல்லா ஆசீர்வாதமாக இருப்போம். யாக்கோபு மாதிரியே நம்ம கனியும் கொடுக்குற நமக்கு வாய்ப்பு வரும். சில பேர் வந்து யோசிச்சிருப்பாங்க, எனக்கு வந்து நான் நல்லா ஆசீர்வாதமாக இருந்தேன், இப்போ நான் ஆசீர்வாதமாகவே இல்லை அப்படின்னா எனக்கு யாருமே இல்லை அந்த மாதிரி, இல்லை நான் நான் நல்லா படிச்சுட்டு இருந்தேன், நான் இப்போ நல்லாவே படிக்க மாட்டேங்கிறேன். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி யோசிச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஏசுவா கூட நல்லா பேசி பழகி இன்னும் ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங்காக்குனா உங்களுக்கு நீங்கள் அதை திரும்பி பெற்றுக்கொள்ளலாம். இப்போ ஜெபிக்கலாமா? ஏசப்பா ஸ்தோத்திரம், நல்லவரே ஸ்தோத்திரம், அந்த நாளகத்துக்காக நன்றி ஏசப்பா. உங்கள் கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப்பில் இல்லாமல் இருக்கிறவங்களெல்லாம் இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் டீப்பாகவும் ரூட்டை வந்து ஸ்ட்ராங்காக ஆக்குங்க ஏசப்பா. நல்ல நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க, எனக்கு நான் நல்லா இருந்தேன், இப்போ நான் வந்து எனக்கு ஒன்றுமே பண்ண முடியல, இன்னும் நான் வந்து வீக்காக இருக்கேன், அந்த மாதிரி இருக்கிறவங்கக்கிட்ட தான் வந்து நீங்கள் வந்து இன்னும் ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங்காக ஆக்க நீங்கள் வந்து உதவி செய்யுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன்.